எல்லோருக்கும் வணக்கம். திருப்புட்குழி ஶ்ரீ விஜயராகவ பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இங்கு விஜயராகவ பெருமாள் தன்னுடைய தொடையின் மீது ஜடாயுவை வைத்து அருள்பாலிக்கும் அற்புத திருத்தலம். இந்த கோவில் 108 வைணவ திருத்தலங்களில் 57வது திருத்தலம். இந்த திருத்தலம் காஞ்சிபுரத்தில் பாலுச்சட்டி சத்திரம் என்ற ஊரில் இருக்கிறது. மூலவரின் பெயர் ஸ்ரீ விஜயராகவ பெருமாள். தாயார்கள் மரகதவல்லி மற்றும் கோமலவல்லி. உற்சவர் ஸ்ரீராமபிரான். கோலம் 4 தோள்களுடன் கிழக்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலம். விமானம் விஜய வீர கோடி விமானம். தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வாரின் பெயர் திருமங்கை ஆழ்வார். ஸ்ரீமன் நாராயணன் தர்மத்தை நிலைநாட்ட எடுத்த சிறப்புமிக்க அவதாரமே ராம அவதாரம். அத்தகைய ராம அவதார காலத்தில் தோன்றிய தலங்களில் இதுவும் ஒன்று. புல் என்றால் பறவை என்ற அர்த்தம். திரு என்றால் மரியாதைக்குரியது. ஜடாயு என்ற பறவைக்கு ஸ்ரீ ராமபிரான் ஊழியம் செய்த தலம் என்பதால் திருப்புட்குழி என்ற பெயர் வந்தது. இந்த திருத்தலத்தின் தல வரலாறை பார்ப்போம். ஸ்ரீ ராம அவதாரத்தில் ஸ்ரீ ராமபிரான், சீதா பிராட்டி, லக்ஷ்மணர் அனைவரும் வனவாசத்தில் இருந்தார்கள். அப்போது ராவணன் சீதா பிராட்டியை சிறையெடுத்து செல்லும் வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயு சீதையை மீட்க போரிட்டது. ராவணனால் வெட்டப்பட்டு மரணத் தருவாயில் இருந்தது. சீதையை தேடி அந்த வழியாக ராமரும் லக்ஷ்மணரும் வந்தார்கள். சீதையை ராவணன் கவர்ந்து சென்ற செய்தியை தெரிவித்துவிட்டு அது இறந்து போனது. ராமபிரானின் தந்தை தசரதனுக்கு தோழர் ஜடாயு. ராமபிரான் ஜடாயுவை சிறிய தந்தையாக எண்ணி தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியையை ஜடாயுவுக்கு செய்தார். அவற்றை இந்த தலத்தில் செய்ததாகவும் அதனால் இந்த தீர்த்தம் ஜடாயு புட்கரணி என்று அழைக்கப்படுகிறது. பெருமாள் கோவில்களில் தாயார் பெருமாள் சந்நிதிக்கு இடது பக்கமாக சந்நிதி கொண்டு அருள்வது வழக்கம். ஆனால் இந்த திருத்தலத்தில் மட்டும் வலதுபுறமாக சன்னதி கொண்டு அருள்பாலிக்கிறாள். மூலவருக்கு அருகிலும் தாயார் தலை சாய்ந்த நிலையில் இடமாகவும் பூமி தேவி வலமாகவும் காட்சி தருகிறார்கள். தாயார் நிகழ்த்தும் அற்புதத்தை பார்ப்போம். இங்குள்ள மரகதவள்ளி தாயார் வறுத்த பயிரை முளைக்க வைக்கும் அதிசயத்தை நிகழ்த்து கொண்டிருக்கிறார். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்குள்ள ஜடாயு தீர்த்தத்தில் நீராடி மடப்பள்ளியில் வறுத்து நனைத்த பயிரை பெண்கள் தங்களது மடியில் கட்டிக்கொண்டு இரவில் உறங்க வேண்டும். அடுத்த நாள் காலை விடிந்தவுடன் அந்த பயிறு முளைத்திருந்தால் குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே தாயாரை வறுத்த பயிறு முளைவிக்கும் மரகதவள்ளி தாயார் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறாள்.
இங்கு திருமங்கையாழ்வார் 2 பாசுரங்களை பாடி மங்களாசாசனம் செய்திருக்கிறார். மூலவர் தன் தொடையின் மீது ஜடாயுவை வைத்துக்கொண்டு சடங்குகள் செய்யும் பாவனையில் அமர்ந்துள்ளார். பெருமாள் திருவீதி புறப்படும் போதெல்லாம் ஜடாயுவிற்கும் சகல மரியாதை உண்டு. ஜடாயுவிற்கு ஈம கிரியையை செய்த தலமானதால் அதற்கு மரியாதை செய்யும் விதத்தில் கொடிமரமும் பலிபீடமும் கோவிலுக்கு வெளியில் உள்ளது. பித்ரு தர்ப்பணத்திற்கு உகந்த கோவில். ஸ்ரீ ராமானுஜரின் குருவான யாதவ பிரகாசர் வாழ்ந்த ஊர். உடையவர் சுவாமி ஸ்ரீ ராமானுஜர் யாதவ பிரகாசரிடம் வேதாந்த பாடம் படித்த கோவில். ஸ்ரீ ராமானுஜர் படித்த மண்டபமும் இங்கு இருக்கிறது. ஸ்ரீ ராமானுஜர் கல்வி கற்றதை விளக்கும் சிற்பமும் இங்கு உள்ளது. இந்த கோவிலில் அதிக சிற்பங்கள் காணப்படுகிறது. இதன் மூலம் பாண்டிய மன்னர்களும் விஜயநகர பேரரசும் இத்தலத்திற்கு ஆற்றிய தொண்டினை பார்க்க முடிகிறது. இங்குள்ள கல்வெட்டுகள் இந்த கோவிலை போற்றேற்று பெருமாள் கோவில் என்றும் சித்தன்னவேலி திருப்புட்குழி நாயனார் கோவில் என்றும் அழைப்பார்கள். இங்குள்ள குதிரை வாகனம் மிகவும் அதிசயமானது. கல் குதிரை என்று வழங்கப்படும் இந்த குதிரை உண்மையான குதிரை போலவே அசையும் உறுப்புகளை கொண்டது. இதை செய்த தச்சன் இது மாதிரி இனி யாரும் செய்து கொடுப்பதில்லை என்ற உறுதியோடு உயிர் துறந்தார். தச்சனின் உறுதியையும் பக்தியையும் போற்றும் வகையில் பெருமாள் 8ஆம் நாள் உற்சவத்தன்று இத்தச்சனின் வீதிக்கு எழுந்தருள்வார். நாமும் முடிந்தால் திருப்புட்குழி திவ்ய தேசம் சென்று ஸ்ரீ விஜயராகவ பெருமாளை சேவித்து அவரை வேண்டி வணங்கினோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.